நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் நகராட்சி இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வாடகைக்கு கொடுக்கப்பட்டதை தட்டி கேட்ட திமுக கட்சி பிரமுகருக்கு அடி உதை. பழனி மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் நகராட்சி சார்பில் கட்டண கழிப்பிடம் செயல்பட்டு வருகிறது. இந்த கழிப்பிடம் பழனி நகராட்சியின் மூலம் ஏலம் விடப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. இதனிடையே நகராட்சி கழிப்பிட கட்டிடம் முன் பகுதியிலும் மற்றும் செப்டிக் டேங்க் இடத்தையும் சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தில் கடைகள் அமைக்கப்பட்டு பெரிய தொகைக்கு உள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக அப்பகுதி நகர்மன்ற செயலாளர் சுதா தமிழ்மணி மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் கேட்டபொழுது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த வாக்குவாதம் கைகலப்பாக மாறி கவுன்சிலர் சுதா தரப்பில் வெங்கடேஷ் என்பவர் கடுமையாக தாக்கப்பட்டார். இதனால் அவர் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே எதிர்த்தரப்பினர் நகரமன்ற உறுப்பினர் மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் தாக்கியதாக கூறி நாடகம் ஆடுவதாக கவுன்சிலர் தரப்பினர் கூறி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் பற்றி பழனி காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். அப்பகுதியை பெண்கள் முற்றுகையிட்டு ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடங்களை நகராட்சி அதிகாரிகள் உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டையின் மூலம் இடம் ஒதுக்கி தர வேண்டும் என்றும் உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டனர். தொடர்ந்து திமுக பிரமுகர் தாக்கப்பட்ட சம்பவம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.